Hello friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்துக்கிறேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ண பிறகு ஒரு பேனில் போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். பச்சை பயிறு வறுத்தெடுக்கும் போது கருக விடாமல் லைட்டாக மட்டும் வறுத்தெடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக மட்டும் அரைச்செடுத்தால் போதும். அரைச்செடுக்கும் போது பொடியாக அரைக்கக்கூடாதுங்க, கொரகொரப்பாக மட்டும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்தது ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றின பிறகு நம்ம அரைச்சி வச்ச பச்சை பயிரை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்திங்கன்னா தான் பாயாசம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்த பிறகு பச்சை பயிரை வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் பச்சை பயிருக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றின பிறகு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருந்தால் தான் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, பச்சை பயிரும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் வெல்லம் போட்டுக்கிறேன். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட்றீங்களா இருந்தால் அரை கப் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். பால் ஊற்றுறதுனால இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதுக்காக நான் ஒரு கப் வெல்லம் எடுத்துட்டேன். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்தால் மட்டும் போதுங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடித்து எடுத்துக்கலாம். இதை வடித்த பிறகு நான் இதே பாத்திரத்திலேயே மறுபடியும் வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம வேக வச்ச பச்சை பயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை பயிறு ஊற்றுனதுக்கு பிறகு வெள்ளைக்கரைசல்லையே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சாதான் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் பால் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப் பால் ஊற்றிட்டேங்க. மறுபடியும் ஒரு அரை கப் பால் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு பால் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்து நல்லாவே செய்யலாம். அதுவும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றின பிறகு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காயை நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு ஒரு பத்து முந்திரியை போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயும் முந்திரியும் நல்லா வறுத்த பிறகு பாயசத்தை கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான கல்யாண வீட்டு பாயாசம் மாதிரியே பாசிப்பயிறு பாயாசம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் பாயாசம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கூட ஹெல்த்தியான பச்சைப்பயிறு பாயாசம் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.